என்ன இது கோல்டு வீடியோன்னு பார்த்தா ஏதோ டெஸ்லா காருக்கு முன்னாடி நின்று போஸ்ட் கொடுக்குறீங்கன்னு பாக்குறீங்களா? விஷயம் இருக்கு, வீடியோ முழுசும் பாருங்க. ஏதோ நைன் ஒன் சிக்ஸ்ல தான் விதவிதமா கண் கவரக்கூடிய டிசைன்கள் இருக்குதுன்னு பார்த்தா இந்த கடையில அதை தாண்டி இருபத்தி நாலு கேரட் கோல்டுலயும் விதவிதமான டிசைன்கள் வச்சிருக்காங்க. ஏன் ஆபரணமா அணியக்கூடிய வகை பெண்டன்ட்டுகள் கூட வச்சிருக்காங்க. இவங்க எந்த கடை, எங்க இருக்குது, ஏன் சமீப காலத்துல இவங்க ஒரு கின்னஸ் சாதனை கூட படைச்சிருக்கிறாங்க. இது பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம்.
கேஜி. ஆ, இந்த சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன வெயிட்டாக இருக்குது? ஆமாம் ஆமாம். இதுக்கு மேக்கிங் கம்மியாக இருக்கும், அப்படி தானே? மேக்கிங் மேக்கிங் கிடையாது. என்ன ரேட்டோ அது.
டெஸ்லா கார் குழுக்கள்ல வின் பண்றவங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டு படைச்சதுக்காக சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. கோல்டு சுக்ல புதிதாக விரிவாக்கப்பட்ட பகுதியில குழந்தைகள் விளையாடுற இடம் பக்கம் புஸ்தான் மந்தி கடைக்கு அடுத்த பில்டிங்ல அமைஞ்சிருக்குது எமிரேட்ஸ் மின்டிங் அப்படிங்கிற இருபத்தி நாலு கேரட் புல்லியன் விற்கப்படக்கூடிய தங்க நகை கடை. பொதுவாக இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னாலே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட், முதலீட்டுக்காக தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கம் வச்சிருப்போம். அதை வந்து வீட்டுல ஒரு பகுதியில வச்சு பாதுகாக்கலாம் அப்படின்னு. அதை தாண்டி அதை நம்ம நகையாகவும் ஆபரணமாகவும் அணியலாம் அப்படிங்கிற அளவுக்கு விதவிதமான வண்ணமயமான ஒரு டிசைன்கள்ல வச்சிருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டையே இவங்க வந்து சொந்தமாக மைன்ல இருந்து இறக்கப்பட்ட தங்கத்தை தங்களது பற்றையிலேயே உற்பத்தி செய்து விதவிதமான வடிவங்கள்ல வந்து அச்சடிச்சு விற்பனை செய்றாங்க. இது ஆயத்துல் குர்ஸ் எட்டு கிராம் அளவு உள்ளது. ரொம்ப அருமையா இருக்குது பார்க்கும்போது. விதவிதமான அளவுல கட்டிங் பண்ணி, அது மட்டும் இல்லாம உள்ள அச்சு வந்து ரொம்ப அழகழகான வடிவங்களை அச்சடிச்சிருக்காங்க. அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்களுக்கு ஏற்ற மாதிரி டிவினிட்டியாகவும், அதே சமயத்துல ஃப்ளவர், அது பொதுப்படையான ஒரு சில வடிவங்கள் ஃப்ளவரா இருக்கட்டும், பர்ஜுல் அரபா இருக்கட்டும், புர்ஜ் கலீஃபாவா இருக்கட்டும்.
ஆ
இது துபாய் அப்படிங்கிறதுனால துபாயுடைய பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய அளவில் வந்து நிறைய வடிவங்களை வந்து அதை அச்சடிச்சிருக்கிறாங்க.
ஒரு கிராம்.
இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா ஒரு கிராம்ல அடிச்சிருக்கிறாங்க. இது பார்க்கும்போது பெரிய வடிவத்துல இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா ஒரு கிராம் தான்.
அது என்ன
இது நமக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
ம்
முன்னூற்றி பதினைந்து திரம் வந்தது.
எது?
அதாவது இன்றைய விலை வந்து ஒரு முன்னூத்தி ஐந்து திரம் இருக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்
இப்போ இதுலேயே
One by one, huh?
அவங்க வந்து ஒரு பத்து திரம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக போட்டு தராங்க.
Uh, like different, different.
ரொம்ப அருமையா இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆ யா,
அதே மாதிரி பத்து கிராம்ல, நாலு கிராம்ல ஒரு பக்கம் வந்து அது எத்தனை கிராம் வெயிட் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதா இருக்குது.
Sorry for late, okay?
அதுக்கு பின்பக்கம் வந்து ஃப்ளவர் பூக்களாகவோ அல்லது இந்த பாருங்க பர்ஜுல் அரப், பர்ஜுல் அரபோ அல்லது புர்ஜ் கலிஃபாவோ இது மாதிரியான அரபி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது.
இது வந்து ஒரு அவுன்ஸ். இது
இது ஒரு அவுன்ஸ் முன்னூ முப்பத்தி ஒரு கிராம் நூறு மில்லி. இது வந்து ஒரு அவுன்ஸ் வந்து இருக்குது. பார்க்க ரொம்ப சின்னது மாதிரி இருக்குது. இது வந்து சும்மா ஒரு பர்ஸ்லயே வந்து காயின் மாதிரி போட்டு போயிடலாம்.
ஸோ ஒரு ounce means thirty one point one four nine.
முப்பத்தி ஒரு கிராம் இருக்குது. யாருமே நம்ப மாட்டாங்க இது ஒரு முப்பத்தி ஒரு கிராம் இருக்குது அப்படின்னா, அந்த அளவுக்கு இருக்குது. சில பொருட்கள் வந்து வெயிட்டா தெரியுது, ஆனா வடிவத்துல ரொம்ப சிறியதாக இருக்குது.
இன்ஷால்லா தேவைன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிடலாம்.
சில பொருட்கள் வடிவம் பெருசா தெரியுது, ஆனா எடை சிறியதாக இருக்கிறது. இது வந்து இருபது கிராம். ஒரு பக்கம் அது வந்து வெயிட்டா சொல்லுது, மறுபக்கம் வந்து ஒரு புதிய படங்களை வந்து அச்சடிச்சிருக்கிறாங்க. அந்த பேக்கிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது ஒரு ஆளுக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மெச்சூர்டா இருக்கும். அதை பார்க்கறதுக்கு வந்து அவங்க ரொம்ப கண்டிப்பா வந்து வாங்குறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்த கிஃப்ட் வாங்குறவங்க. இந்த மாதிரியான வடிவங்கள் இது வந்து நம்ம பென்டெண்டாவும் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் ஃப்ளவர் இருக்குது, அந்த அவங்க வளையம் கொடுத்துருக்குறாங்க. செயின்ல வந்து அதை கோர்க்கிற மாதிரியான அந்த வளையம் கொடுத்துருக்குறாங்க.
ஓவல் ஷேப்பு. இதில் வந்து அந்த ஆ இதுதான் இதுதான்
இதை நம்ம பெண்டன்டாகவே பயன்படுத்திக்கலாம். இது ஓவல் ஷேப்ல வச்சிருக்கிறாங்க, டைமண்ட் ஷேப்ல இருக்குது, ஹார்டின் ஷேப்ல இருக்குது.
ஆ
இந்த பாருங்க, இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்ல இருக்குது. இதை நம்ம அப்படி பெண்டன்டா போட்டுக்கலாம். அவங்க பெண்டன்டாவும் விற்க விற்கவும் செய்யறாங்க. அந்த படத்திலேயே உள் படத்துல தெரியும். பல வடிவங்கள்ல கட் செய்யப்பட்டு பல சின்னங்களை வந்து அச்சடிக்கப்பட்டு அந்த அச்சு பொறிக்கப்பட்டு ரொம்ப கிளிட்டரிங்கா அருமையாக செஞ்சிருக்கிறாங்க. இதை அப்படியே ஒரு ட்ரேல வச்சு எனக்கு வேற வேற வடிவங்கள்ல காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதே மாதிரி காட்டியிருந்தாங்க. பாருங்க, ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்குது. ரொம்ப அந்த கடையுடைய அட்மாஸ்பியரும் ரொம்ப நல்லா சின்ன கடை மாதிரி தான் இருக்குது. ஆனா உள்ள அவங்க பெரிய ஸ்டாக்கா வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹிந்துக்களுக்கும் உள்ள பொருட்களும் வச்சிருக்காங்க.
this is five hundred gram. நல்ல வெயிட்டாக இருக்கு. Nearly half K G. ஆ
ஆ, எவ்வளோ சின்ன சைஸாக இருக்குது, வெயிட் மட்டும் எப்படி இருக்கு?
அப்பா வெயிட். ஆமாம் ஆமாம், இந்த சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன வெயிட்டாக இருக்குது.
ஆ, வெயிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ நாங்கள் இப்போ கின்னஸ் ரெக்கார்டு இப்போ தான் பண்ணோம்.
ஆமாம், three hundred grams, three hundred kilo.
அதாவது three hundred kilo எங்கள் கம்பெனி தான் பண்ணோம்.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்தேன். அந்த க்யூவில் நின்னாங்க நிறைய பேர்.
ஆமாம்.
அடுத்த நாள் பார்க்க வரணும்னு இருந்தால் பார்க்க முடியல.
ஆனா எதுவா இருந்தாலும் டாக்குமெண்டேஷன்ல கரெக்டா இருப்பாங்கப்பா துபாயில. நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி மாட்டுக்கு ஒரு கையெழுத்து, மடிக்கு ஒரு கையெழுத்து வாங்கிடுவாங்க, ஐடியா வாங்கிடுவாங்க. எப்பவுமே அதுல கரெக்டா இருப்பாங்க. எட்டு ஒரு கிராம் வாங்கியிருந்தேன், எட்டு கிராம் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு தான் இவ்வளவு கூத்து நடந்துகிட்டு இருக்குது. ஒண்ணு விடாம கையெழுத்து வாங்கிடுவாங்க ஒவ்வொரு பேப்பர்லயும். அதுல கரெக்டா இருப்பாங்க. ஆமா, நான் அடிக்கடி பல வீடியோக்கள்ல சொல்றது உண்டு, புல்லியன் கடைகள்ல வாங்குங்க. அப்படி வாங்கும்போது உங்களுக்கு அதாவது பர்டிகுலரா twenty four carat twenty four carat வந்து நீங்க முதலீட்டுக்காக வாங்கும்போது அந்த புல்லியன் கடைகள், அதாவது இதெல்லாம் இதுதான் புல்லியன் ஷாப். இங்க வந்து தங்க ஆபரணங்கள் இருக்காது. நான் வாங்கின இந்த ஒரு கிராம் எட்டு ஒரு கிராம் வாங்கியிருந்தேன். இதுல அஞ்சு ஆறு தான் காட்ட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஸ்கேன் பண்றது என்னதுன்னு பார்த்தோம்னா ட்ரா, பெரிய ட்ரா ஒன்று வச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே டெஸ்லா போட்டோ பார்த்தோம் இல்லையா? இந்த ட்ரால நம்ம என்ட்ரு ஆகும்னா நமக்கு ஒரு ஐநூறு திரகத்துக்கு ஒரு கூப்பன் கிடைக்கும். இப்போ துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஓடிக்கிட்டு இருக்கு, சம்மர் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரியான கூப்பன்கள் தராங்க. இதுக்கு என்னன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு குலுக்கல் முறையில ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டெஸ்லா அந்த கார் கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோக்களை பார்த்தோம், இன்னும் வீடியோக்களை பார்த்தோம். நம்ம அடிக்கடி வீடியோக்களை சொல்ற மாதிரி முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரியான தங்க கட்டி இதுதான்.
இது மேக்கிங் கம்மியாக இருக்கும் அப்படி தானே?
இது மேக்கிங் இல்லை.
மேக்கிங் கிடையாது. என்ன ரேட்டோ அதுபடி. ஆனால் ட்ரிபிள் நைன், அது ஃபோர் நைன் இல்லை, மற்ற எல்லாமே ஃபோர் நைன் அது.
ட்ரிபிள் நைன் அது ஃபோர் நைன். ஓ, சின்ன டிஃப்ரெண்ட் டிசைன்.
ஆ ஆமாம் ஆமாம். அதுக்கு ப்ரைஸ் குறைப்பீங்களா தானே?
கொஞ்சம் குறை, கொஞ்சம் குறையும்.
ஆ குறைப்பீங்க. ஆ இது வந்து நம்ம நல்ல கடைகளை பார்த்து வாங்கினா தான் உண்டு. மற்றபடி உறுதியாக சொல்ல முடியாது,
கொஞ்சம் இது சொல்ல முடியும். வேற்ற இதில் நீங்கள் பிராண்ட் நேம் இல்லாததெல்லாம் கொஞ்சம் கடையிலெல்லாம் பார்த்து
கடையில்
சில நேரம்
வாங்குனீங்கன்னா
வாங்க முடியாது. ஆ
சில நேரம்
கொஞ்சம் அவனுங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
சில நேரம் ஒரு
துபாயில் அந்த அளவுக்கு நம்பி வாங்கலாம், பிரச்சனை இல்லை.
ஒரு ரெப்யூட்டடான கம்பெனியில் வாங்கலாம் நம்பி.
இல்லை,
ஆ
ஆ கொஞ்சம் பிராண்ட் நல்லா ரெப்யூட்டடாக வாங்கணும்.
ஒரு அஞ்சு வருஷம்
அந்த மாதிரி சொந்தமாக இது வச்சுருக்கவங்க இருக்காங்க, அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான்.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ ஆ ஆ நம்பி
மாதிரி இருந்தால் வாங்கலாம். இப்போ
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்
வாங்கலாம்.
எங்களுக்கே இப்போ நிறையா
ஆ ஆ
அஞ்சு வருஷத்துக்கு முதல் இதை மாதிரி ஒரு ஒருத்தர்
கவர்மெண்ட்டு
ஆ
வாங்கி வாங்கிட்டாரு.
ம்
இதுதான் நம்ம எப்பவுமே நம்ம கவனமா வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய
உள்ளுக்குள்ள எல்லாம் ஹோல்ஸாக வந்துருக்கும்,
ஒன்றுமில்லை.
இந்த பீஸ்.
சேமாக இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்கு வந்து.
இது வந்து சில பேர் கட் பண்ணி
ஹாலோவாக இருந்திருக்கும், உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும்.
ஆ.
கூட கொடுப்பாங்க. சில கடைகள்ல கட் பண்ணி ஒரு அஞ்சு கிராம் தாங்க, பத்து கிராம் தாங்கன்னா கூட அந்த பாக்கு வெட்டி மாதிரி ஒரு கியூசர் வச்சிருப்பாங்க, அதை வச்சு கட் பண்ணி கூட தருவாங்க. ஆனா வாங்குறது நம்ம ஒரு நல்ல பிராண்டடான கடையில வாங்குறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏற்கனவே பார்த்த சில வடிவங்கள் உள்ள டுவெண்ட்டி ஃபோர் கேரட், இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இதை வந்து செயின்ல கோர்த்து அப்படியே நம்ம அணிகிற மாதிரி வச்சிருக்காங்க. இதுதான் அந்த குழுக்கள்ல வெற்றி பெறுவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டெஸ்லா கார். இந்த காருக்காக நிறைய பேர் தவமா தவம் கிடக்குறாங்க. இது நமக்கு வந்து குழுக்கள்ல அதிர்ஷ்டம் இருந்தால் வெறும் ஐநூறு ரூபாயிலேயே ஐநூறு திரகத்திலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த கார் எவ்வளவு கிளிட்டரிங்கா இருக்குது பாருங்க. இதை பார்த்து போட்டோ எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய கியூ நின்றுச்சு. ஆமா, இதை நம்ம அதை முடிச்சு அந்த கடைக்கு வெளியே தான் இதையும் வச்சிருக்காங்க. கடைக்கு அந்த கடை மட்டும் இல்லை, நிறைய கடைகள்ல இந்த கூப்பன் குழுக்கள்ல சேர்ந்துருக்கிறாங்க. நாம போன ஒரு கடை மட்டும் இல்லை, நிறைய புல்லியன் ஷாப் இதுல சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு திரகத்துக்கு அந்த இடத்துல நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு கூப்பன் தருவாங்க. அந்த இல்லையா இதுல போட்டிருக்கோம், அதுலயே அந்த கூப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த கார் கிடைக்கும் இறைவன் நாடினால். வாய்ப்பு இருந்தா நீங்களும் இந்த எமிரேட்ஸ் மின்டிங் கடையில போய் கோல்டு வாங்குங்க, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் புல்லியன் வாங்குங்க. நம்ம தமிழ் மக்களும் சேல்ஸ்மேனா இருக்கிறாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.